நினைவாக ரிதன்யாஸ்ரீ மாநில செய்தி தொடர் வண்டிகள்.
மாநில செய்தி தொடர்பாளர் மரியாதைக்குரிய பாண்டி முருகன் அவர்களை விழாக்குழுவின் சார்பாக களக்குடி கிராமத்தின் சார்பாக அன்போடு வரவேற்று பொன்னாடை பொருத்தப்படுகிறது.
இங்க இங்க வீடியோ வீடியோ இங்க இங்க ஐயா ஐயா இப்ப விட்டுற வேண்டாம் ஐயா, சும்மா ஃபார்மலுக்காக வீடியோ.
ஓட்டு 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 மாடு கூட ஓட்டுங்க நெருங்க ஓட்டுமா பாட்டுமா பாட்டுமா பைக் வா பைக் வா வீடியோ இன்னைக்கு பதினாறு வீடியோவாயா? அடையா போய்கிட்டே. நடைபெறுகிற பெரிய மாட்டில் மொத்தம் பதிமூன்று வண்டிகள். முதலாவதாக சிவகங்கை மாவட்டம் பைக் பைக் சும்மா ஓடிக்கிட்டு இருக்க. முதலாவதாக காரை கதிரேசன் கம்ப்யூட்டர்,
ஸ்லோவா அப்படியே ரைட் சைடு ஸ்லோவாக போங்க.
இரண்டாவதாக ஈழக்குடிப்பட்டி யாழினி பெரிய கருப்பன் அவர்களுடைய மாடு, மூன்றாவதாக கோட்டையூர் சிதம்பரம் அம்பலம் நாவண்ணா கொத்தமங்கலம் கே ஆர் மீன்பண்ணை சேகர் அவர்களுடைய மாடு, ஐந்தாவதாக திணையாகுடி வழக்கறிஞர் திரு ஆர் கே சிவா அவர்கள், அரண்மனைப்பட்டி குருந்தமூர்த்தி. வீடு அட்வான்ஸ் ஆவாயா? கார் போ அண்ணே, கார் ஓட்டுனே, காரை ஓட்டுங்க லேசா, ஓட்டு கார் லேசா, பஸ் கிடக்கு சாரதிகள் கவனம், கார் போ கார் போ.
அதில் மொதல் வண்டியை விட்டுருங்க.
எப்பா வீடியோ ரெண்டு பேரும் எடுக்கணும், மூணு பேரோட வீடியோ வண்டி நிப்பாட்டியா முதல்ல. அப்ப மாட்டை ஓட்டுவாங்களா உங்களே சொல்லிக்கிட்டு இருப்பாங்க. எத்தனை வீடியோ ஒரு அளவு இல்லையா?
அதில் அந்த பக்கமே
மாவட்ட செய்தி தொடர்பாளர் கதிரேசன் கம்ப்யூட்டர் மாஸ்கோ ராஜேந்திரன் அவர்களுடைய மாடு.
மொதல் வண்டியை விட்டுருங்க. அப்படி ஸ்லோ, அப்படி ஸ்லோவா
இரண்டாவதாக கோட்டையூர் சிதம்பரம் அம்பலம் நாவண்ணா கொத்தமங்கலம் கே ஆர் மீன்பண்ணை சேகர்.
ஸ்லோவா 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 ஸ்லோவா
தற்பொழுது மூன்றாவதாக அறந்தாங்கி தொட்டிச்சி அம்பாள் மாவூர் ஏ ஆர் ராமச்சந்திரன். மூன்றாவதாக திணையாகுடி, நான்காவதாக அறந்தாங்கி மாவூர், ஐந்தாவதாக ஈழக்குடிப்பட்டி.
ஏற்றி வைங்க.
நடைபெறுகிற பெரிய மாட்டில் மொத்தம் பதிமூன்று வண்டிகள்.
அவ்வளோதான்.
சிவகங்கை மாவட்டம் காரைக்குடி தாலுகா காரைக்குடி கருப்பண்ணன் சேர்வை நினைவாக ரிதன்யாஸ்ரீ மாநில செய்தி தொடர்பாளர் பாண்டி முருகன், புதுக்கோட்டை செய்தி தொடர்பாளர் கதிரேசன் கம்ப்யூட்டர்.
ரைட் சைடே போட்டு நல்லா நல்லா ஓரத்தில் ரைட் சைடு ரைட் சைடு நல்லா ஏற்றிக்கங்க, ஏற்றிக்கங்க, போங்க
என்னமோ பண்ண போறிய மொத்தம் வீடியோ அதுக்குள்ள மாட்டி அது மட்டும் தெரியுது.
போங்க.
இரண்டாவதாக திணையாகுடி வழக்கறிஞர் திரு ஆர் கே சிவா அவர்கள் அரண்மனைப்பட்டி குறும்ப மூர்த்தி அவர்களுடைய மாடு. தற்பொழுது இரண்டாவதாக மாவூர் முன்னாள் ஒன்றிய கவுன்சிலர் ஏ ஆர் ராமச்சந்திரன் அறந்தாங்கி தொட்டிச்சி அம்பாள். நான்காவதாக சிவகங்கை மாவட்டம் கோட்டையூர் சிதம்பரம் அம்பலம் நாவண்ணா கொத்தமங்கலம் கே ஆர் மீன்பண்ணை சேகர். ஐந்தாவதாக பிடாரிகாடு பிடாரி அம்மன். ஆறாவதாக மைவேல் மைக்காளி பாலு பட்டமுடையான் முத்து கருப்பர்.
விட்டுருங்க, நல்லா போகட்டும்.
ஏழாவதாக ஈழக்குடிப்பட்டி, எட்டாவதாக Idaiyangadu M S M Kabeer doctor.
அப்படியே வண்டி நிப்பாட்டுங்க அப்படியே பின்னாடி காமிச்சு
முதலாவதாக காரைக்குடி கருப்பண்ணன் சேர்வை நினைவாக ரிதன்யாஸ்ரீ மாநில செய்தி தொடர்பாளர் பாண்டி முருகன், புதுக்கோட்டை மாவட்ட செய்தி தொடர்பாளர் சிதம்பரம் அம்பலம் நாவண்ணா கொத்தமங்கலம் கே ஆர் மீன்பண்ணை சேகர்.
பின்னாடி
அறந்தாங்கி தொட்டிச்சி அம்பாள் மாவூர் ஏ ஆர் ராமச்சந்திரன்.
அப்படியே அங்கிட்டு மாறிக்கங்க, அங்கிட்டு மாறிக்கங்க. ஆ அவ்வளோதான். அப்படியே ஸ்லோவாக போகும்.
ஸ்லோவாக போனீங்கன்னா பன்னெண்டு மாட்டையும் காமிச்சிட்டு போயிடலாம். ஏற்றி வைங்க, ரிசல்ட் மாற போகுது. ஏற்றி வைங்க, ஏற்றி வைங்க, ஏற்றுங்க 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 ஏற்றுங்க. ஆ ஆ அப்படியே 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 அவ்வளோ அவ்வளோ போங்க போங்க, ரைட்டா போயிட்டு அப்படியே ஓரத்தில் நிப்பாட்டுங்க. அதில் ஆ அப்படியே நிப்பாட்டுங்க கலக்கு. ஆ அப்படியே நிப்பாட்டுங்க, அதையும் காமிச்சிக்கலாம். நடுங்குது, அங்கிட்டு மாறிக்கிங்க, டக்குன்னு அங்கிட்டு மாறிக்கிங்க. ஆ போங்க அதில், போங்க அதில். போட்டா ஆ அது மாதிரி ஒரு மாடை கிராஸ் பண்ணும்போது லைட்டாக கான்சென்ட் பண்ணிங்கன்னா நல்லாயிருக்கும். ஆ போட்டதில்ல. ஆ போ
மூன்றாவதாக திணையாகுடி அரண்மனை பெட்டி, நான்காவதாக பிடாரிகாடு, ஐந்தாவதாக பட்டமுடையார் மையம். வளைவுல டெம்போ கிடக்குது. சாரதிகள் கவனம், டெம்போ பொறுப்பு வலது பக்கம் டெம்போ கிடக்கு. வளைவுல கவனம் கவனம், மாடு கவனம் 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 கவனம்.
போயிட்டே இருங்க. மாடு கொம்பு வந்து ஆக்சிடென்ட் போயில. அப்படியே போங்க, அப்படியே போங்க.
கோட்டையூர் சிதம்பரம் அம்பலம் நாவண்ணா கொத்தமங்கலம் கே ஆர் மீன்பண்ணை சேகர். இரண்டாவதாக காரைக்குடி வளைவு கவன சாரதிகள் கருப்பண்ணன் சேர்வை நினைவாக ரிதன்யா ஸ்ரீ மாநில செய்தி தொடர்பாளர் பாண்டி முருகன் கதிரேசன் கம்ப்யூட்டர் சென்டர்.
போட்டும் போட்டும்
மூன்றாவதாக பிடாரிகாடு பிடாரி அம்மன். நான்காவதாக பட்டமுடையான் முத்து கருப்பர் மைவயல் மைக்காளி பாலு அவர்களுடைய மாள்.
போட்டும்.
ஐந்தாவதாக திரையாகுடி வழக்கறிஞர் திரு ஆர் கே சிவா அவர்கள் அரண்மனை பெட்டி குருந்த மூர்த்தி அவர்களுடைய மாள்.
கொஞ்சம் ஏற்றி வைங்க லைட்டா. ஏற்றுங்க ஏற்றுங்க ஏற்றுங்க.
நடைபெறுகிற பெரிய மாட்டில் மொத்தம் பதிமூன்று வண்டிகள்.
ஆ ஆ அப்படியே அப்படியே அப்படியே
ஆமா, நமக்கு வண்டியை என்எம்ஏ மகால்கிட்டே திருப்பிடணும். என்எம்ஏ கல்யாணம் பண்ணதுக்கு திருப்பிடுங்க.
ஏற்றி ஏற்றி வைங்க. ஆ ஆ
முதலாவதாக கோட்டையூர் சிதம்பரம் அம்பலம் நாவண்ணா கொத்தமங்கலம் மீன்பண்ணை கே ஆர் சேகர் அவர்களுடைய மாள். ஓட்டி வருகின்ற சாரதி சூர்யா சிவா. இரண்டாவதாக காரைக்குடி கருப்பண்ணன் சேர்வை நினைவாக ரிதன்யா ஸ்ரீ மாநில செய்தி தொடர்பாளர் பாண்டி முருகன் கதிரேசன் கம்ப்யூட்டர்.
அப்படியே போட்டு அப்படியே போட்டு அப்படியே போட்டு
மூன்றாவதாக மைவயல் மைக்காளி பாலு பட்டமுடையான் முத்து கருப்பர். நான்காவதாக பிடாரிகாடு பிடாரி அம்மன் பஸ்ஸை ஒதுக்குவேன் அங்கேய. கொடிக்கு செல்போனு எல்ஐக்கு ஆயிரத்தி ஒண்ணு ஆயிரத்தி ஒண்ணு எல்ஐக்கு பிளாக்கி. கொடிக்கு செல்போனு நாட்டாணி சூர்யாவா பசுபதியா முருகேசனா குப்புசாமியா? சிவகங்கை மாவட்டம் காரைக்குடி தாலுகா கோட்டையூர் சிதம்பரம் அம்பலம் புதுக்கோட்டை மாவட்டம் நாவண்ணா கொத்தமங்கலம் கே ஆர் மீன்மண்ணை சேகர் அவர்களுடைய மாடு முதலாவதாக.
தலை போட்டுங்க லைட்டாக போட்டு தலை. ஓகே தலை.
சிவகங்கை மாவட்டம் காரைக்குடி தாலுகா காரைக்குடி கருப்பண்ணன் சேர்வை நினைவாக ரிதன்யா ஸ்ரீ மாநில செய்தி தொடர்பாளர் பாண்டி முருகன் கதிரேசன் கம்ப்யூட்டர் இரண்டாவதாக. புதுக்கோட்டை மாவட்டம் மைவயல் மைக்காளி பாலு பட்டமுடையான் முத்துக்கருப்பர் மூன்றாவதாக. புதுக்கோட்டை மாவட்டம் அறந்தாங்கி தாலுகா பிடாரிகாடு பிடாரி அம்மன் ஐந்தாவதாக. நல்லா ஓரம் கட்டிக்கங்க. பச்சை கொடி வரப்போது எல்லாரும் மாட்டை வரிசை கட்டிக்கணுமையா? பச்சை கொடியில மாடு வரிசை கட்டிடணும், கவனம்.
ஆ பின்னாடி சுற்றி நிற்கலாம். நல்லா போங்க, அப்படியே போட்டு.
ஓகே தல, அப்படியே இருக்கட்டும், அப்படியே போட்டு தல. ஆ அப்படியே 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 ஏற்றி நிப்பாட்டிக்கலாம். ஸ்லோ ஸ்லோ நிப்பாட்டுங்க தல, நிப்பாட்டுங்க தல. ரைட்ல ஓடி அப்படியே போடுங்க, அப்படியே போடு, அப்படியே அப்படியே போடு.
முதலாவதாக பஞ்சமுடையார் முத்து கருப்பர் மையூர் பைசாலை பாபு அவர்களுடைய நாடு ஓட்டி வருகின்ற சாரதி வீரராகவபுரம் குப்பசாமி சந்துரு.
போடுங்க, போங்க, அடுத்து போயிடும் போட்டு அடுத்து போயிடும்.
மூன்றாவதாக பிடாரிகாடு, நான்காவதாக காரைக்குடி.
ஐந்தாவதாக காரைக்குடி கருப்பண்ணன் சேர்வை நினைவாக ரிதன்யாஸ்ரீ மாநில செய்தி தொடர்பாளர் பாண்டி முருகன் கதிரேசன் கம்ப்யூட்டர்.
போ முன்னாடி போ. அடுத்து போடு. முன்னாடி ஏற்றி போட்டதில்ல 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 போட்டதில்ல
இரண்டாவதாக கோட்டையூர் சிதம்பரம் அம்பலம். தற்பொழுது இரண்டாவதாக காரைக்குடி கருப்பண்ணன் சேர்வை நினைவாக ரிதன்யாஸ்ரீ. மூன்றாவதாக கோட்டையூர் கொத்தமங்கலம் கார்போரேட்டா. நான்காவதாக பிடாரிகாடு.
போட்டதில்ல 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 போட்டதில்ல.
முதலாவதாக பட்டமுடையார் முத்து கருப்பர் மைவயல் மைத்தானி பாலு அவர்களுடைய மாடு. ஓட்டி வருகின்ற சாரதி வீரராகபுரம் கும்பசாமி மேலப்பட்டு சந்துரு. இரண்டாவதாக காரைக்குடி கருப்பண்ணன் சேர்வை நினைவாக ரிதன்யாஸ்ரீ மாநில செய்தி தொடர்பாளர் பாண்டிமுருகன் கதிரேசன் கம்ப்யூட்டர். ஓட்டி வருகின்ற சாரதி கொத்தகுடி மதிப்படி தம்பி. மூன்றாவதாக பிடாரிகாடு பிடாரி நான்காவதாக கோட்டையூர் சிதம்பரம் மக்களும் நாவண்ணா கொத்தமங்கலம் கே ஆர் மீன்பண்ணை சேகர்.
இல்லை ஆ போதும்.
ஓட்டி வருகின்ற சாரதி நாட்டாணி சூர்யா சிவா. முதலாவதாக மைவயல் மைத்தானி பாலு பட்டமுடையான் முத்துக்கருப்பன். முதலாவதாக பட்டமுடையான் முத்து கருப்பர் மைவயல் மைத்தானி பாலு அவர்களுடைய மாடு. இரண்டாவதாக காரைக்குடி கருப்பண்ணன் சேர்வை நினைவாக ரிதன்யாஸ்ரீ. மூன்றாவதாக பிடாரிகாடு பிடாரி அம்மன். நான்காவதாக கோட்டையூர் சிதம்பரம் அம்பலம் நாவண்ணா கொத்தமங்கலம் கே ஆர் மீன்பண்ணை சேகர்.
மேலப்பட்டார. முதலாவதாக பட்டமுடையான் முத்து கருப்பர் மைவயல் மைக்காளி பாலு அவர்களுடைய மாடு. ஏ பைக்கு போயா, முன்னாடி போற பைக்கு போ.
இல்லை விட்டுறதானே
இரண்டாவதாக காரைக்குடி கருப்பண்ணன் சேர்வை நினைவாக ரிதன்யா ஸ்ரீ.
நிப்பாட்டு. விட்டுருவோமா? ஆளே கிடைக்கலையா? லேட் ஆயிட்டு
இரண்டாவதாக காரைக்குடி கருப்பண்ணன் சேர்வை நினைவாக ரிதன்யா ஸ்ரீ. மாநில செய்தி தொடர்பாளர் பாண்டி முருகன் கதிரேசன் கம்ப்யூட்டர் சென்டர்.
ஏற்றி நிப்பாட்டிருக்கீங்களா? அப்படியே ரைட்டு
மூன்றாவதாக பிடாரி காடு பிடாரி எம்மன் பத்து கிழக்கு கவனம் கார் கொண்டிருக்கா.
ரைட்டு அப்படியே ஏற்றி உள்ள நிப்பாட்டி,
நான்காவதாக
அப்படியே ஏற்றி நிப்பாட்டி நிப்பாட்டி ஏற்றி உள்ள ரைட்டில் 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 ரைட் ரைட். சரி போங்க போங்க, இழுத்து
இந்த ஐயனார் கோயில்கிட்ட வந்து இந்த மத மாட்டை விட்டுங்க டிரைவர்
நான் முத மாடு விட்டுட்டு வந்துடுவோம்.
வளைவு பாட்டை விட்டுங்க மத மாட்டை. அண்ணே உனக்கு வந்து வலத்து பக்கமா ஓரம் கட்டின இடத்துல ரொம்ப ஒட்டின அந்த மாடு இடத்துல தான் வருது.
முன்னாடி ஏற்றி நிப்பாட்டுங்க. மாடு கிட்ட போய் நிப்பாட்டாம ஏற்றி நிப்பாட்டிங்க. ஏற்றி ஏற்றி போங்க.
ரைட்ல ஏறுங்க உனக்கு ஃபுல்லா ஃபுல்லா மாதிரி ரைட்ல அந்த மாட்டை ஸ்லோ பண்ணுப்ப.
அப்படி போய் போங்க.
அவ்வளவுதான், தள்ளிக்கிட்டே போ. இறங்கி தள்ளுறா சந்திர.
அங்கிட்டு போயிருங்க. அப்படி அங்கிட்டு வந்துடுங்க.
இப்ப தூக்கி சென்டர்ல வைங்க நம்ம வண்டிய. முத மாடு மைக்கு வண்டிக்கு முன்னாடி தனியா போயிருச்சு. பட்டமுடையான் முத்து கருப்பர் மைவயல் மைக்காளி பாலு அவர்களுடைய மாடு.
நான் போட்டேன்
மீன்மண்ணை சேகர். பஸ் கிடக்கு கவனம். மதமாடு மைக்கு வண்டிக்கு முன்னாடி போயிருச்சு. பட்டமுடையான் முத்து கருப்பர் மைவயல் மைக்காளி பாலு அவர்களுடைய மாடு.
போகிறேன்.
குப்புசாமி சந்திர ஓட்டுற மாடு. வீடியோ வண்டியை தவிர பாக்கி வண்டியெல்லாம் வாங்க. இடையில ஒரு வண்டியெல்லாம் வந்துருங்க வந்துருங்க.
அப்படியே
பைக்கே இருக்கக்கூடாது இடையில. இரண்டாவதாக காரைக்குடி கருப்பண்ணன் சேர்வை நினைவாக ரிதன்யா ஸ்ரீ.
போடணும் போடணும் போயிட்டு போயிட்டு போன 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 ஏற்றி போன ஏற்றி போன ஏற்றி போனேன் ஏற்றி போனேன் ஏற்றி போனேன் ஏற்றி போனேன் ஏற்றிக்கணும் ஏற்றிக்கணும்.
மூன்றாவதாக பிடாரி காடு பிடாரி அம்மன். நான்காவதாக கோட்டையூர் சிதம்பரம் அம்பலம் நாவண்ணா கொத்தமங்கலம் கே ஆர் மீன்மண்ணை சேகர். கவனம் கவனம் கவனம்.
நீ போன நீ போன
விழா கமிட்டி மேலே ஏற்றி விடுங்கயா. உள்ள ஓடுங்க ஓடுங்க உள்ள.
போன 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 அண்ணா வந்து ரெண்டாவது விட்டுனேன். ரெண்டாவது விட்டுனேன்.
மேல ஏத்தி விட்டுட்டு விட்டுருங்க, அப்ப ஓட்டிக்கிடுவாங்க.
நிப்பாட்டிக்கணும் நிப்பாட்டிக்கணும், அவ்வளோதானே. நிப்பாட்டிக்கணும்
அந்த பைக்க மரியா மாடு மேல ஏறுற பைக் பைக்க மரியா விழா கமிட்டி
நிப்பாட்டிக்கணும் நிப்பாட்டிக்கணும். அப்படியா?
போட்டு லேசா.
ஆ நிப்பாட்டிக்கணே.
முதலாவதாக மைக்கேல் பிடாரி காடு பிடாரி அம்மன் அவர்களுடைய
போனேன், போயிட்டு வந்தேன்
விழா கமிட்டி பைக்க மரியா முதல்ல
போயிட்டு வந்தேன் போயிட்டு வந்தேன். போன ஏறி போயிருந்தேன்.
காலையில அசிங்கத்தனமா திட்டுவேன், நிப்பாட்டிக்க மரியாதையா. முதமாடு மைக்கோண்டிக்கு முன்னாடி போயிருக்கிற பட்டமுடையான் முத்து கருப்பர் மைவயல் மைக்காளி பாலு அவர்களுடைய மாடு மைக் வண்டிக்கு முன்னாடி.
போயிருந்தேன், முதல்ல போயிருந்தேன்.
இரண்டாவதாக பிடாரி காடு பிடாரி அம்மன் முன்னாடி பைக்கு புறா. மூன்றாவதாக காரைக்குடி கருப்பண்ணன் சேர்வை நினைவாக ரிதன்யா ஸ்ரீ. நான்காவதாக கோட்டையூர் சிதம்பரம் அம்பலம்.
அப்படியே போட்டேன், அவ்வளோதான். அப்படியே அங்கிட்டு மறைக்கணும் இல்லாட்டி அங்கிட்டு அங்கிட்டு மறைக்கணும். அப்படியே லெஃப்ட் சைடு மறைக்கீங்களே. ஆ அப்படியே போ, சென்டரா போ. போனேன் போட்டோம் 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 போட்டோம். ஏற்றி நிப்பாட்டினேன், ரைட்ல ஏற்றி நிப்பாட்டினேன். ம்.
ஓடு ஓடு புடுடா.
ஏ வந்து பிடிச்சி.